திருச்சிற்றம்பலம். நலம் தரும் திருமந்திரம். விதியை வெல்லும் மந்திரம். விதிவழி அல்லது இவ்வேளை உலகம், விதிவழி இன்பம் விருத்தமும் இல்லை, துதிவழி நித்தலும் சோதிப்பிரானும் பதிவழி காட்டும் பகலவன் ஆமே. கடல் சூழ்ந்த இந்த பேருலகம் விதியின் வழியில்தான் நடக்கின்றது. இன்ப துன்பங்கள் எல்லாமே விதியின் வழியால் வருகின்றன. இந்த விதியை நாம் வெல்வது எப்படி? விதியை வகுக்கிறவன் இறைவன். அவனை போற்றி துதியுங்கள். இருட்டில் கண்டுபிடிக்க முடியாதவைகளை பகலவன் தன் ஒளியால் காட்டித் தருவது போல நாம் அடைய வேண்டியது, அதற்காக செய்ய வேண்டியது இவற்றை பதியாகிய இறைவன் பளிச்சென்று காட்டித் தருவான். விதிக்கப்பட்ட விதியை அவன் வழி சென்று வெல்ல முடியும்.